Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் கலெக்டரேட்டில் இருந்து வேடசந்தூருக்கு போகக்கூடிய நேஷ்னல் ஹைவேஸ் ரோட்டில் இருந்து அதிகபட்சமே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ஏழு ஏக்கரில் ஒரு சூப்பரான தோட்டம் வந்து விற்பனைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒரு முந்நூற்றம்பது தென்னை மரம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐநூறு சப்போட்டா மரம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு இரநூத்தம்பது கொய்யா மரமுமே வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபேமிலி வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு தகுந்த மணிக்கு ஒரு டூ பிஹெச்கே வீடு ப்ளஸ் அட்டாச்சு பாத்ரூம், அது போக வந்து பண்ணையாட்கள் தங்குறதுக்கு தகுந்த மேனிக்க நமக்கு ஒரு வீடுமே வந்துட்டு கிடச்சிருக்கு. இது இல்லாமல் கேணி இருக்குது, ரெண்டு போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் வந்து கிடச்சிருக்கு. இந்த இடம் எக்ஸாக்டாக எங்களை கிட்ட இருக்குது. இதோட ப்ரைஸ் என்ன, இதில் வேறு எந்த விதமான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற எல்லா விதமான டீட்டெயில்ஸையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நேரம் கிடைக்கும் போது நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்க இந்த இடம் எக்ஸாக்டாக எங்களை கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு ஏரியாவுக்கு பக்கத்தில் தாங்க கிடச்சிருக்கு. அதாவது தாடிக்கொம்பில் இருந்து அதிகபட்சமே நமக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடத்த வந்து ரீச் ஆயிடலாம். இந்த இடத்தோட ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பல விஷயம் இருக்குது. அதில் மொதல் விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது தெற்கும் மேற்கும் கார்னர் சைட்டாக கிடச்சிருக்கு. அதாவது நமக்கு தெற்கு சைடும் வந்துட்டு தார் ரோடு தான், அதே போல் மேற்கு சைடும் வந்துட்டு நமக்கு வந்து தார் ரோடு தான். இதோட ரோடு ஃப்ரண்டேஜ் அப்படின்னு பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் மினிமம் ஒரு ஆயிரம் அடிக்கு வந்து குறையாது. அது மட்டும் இல்லாமல் ஹைவேஸ்லேருந்து ஊருக்குள்ளே வரக்கூடிய மெயின் பஸ் ரோடுமே தான். இந்த பஸ் ரோடு ஃபேஸிங்கில் நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான செம்மண் பூமியை பற்றி தான் இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வந்து ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இதில் எதையுமே நீங்கள் வாங்கி உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாதுங்க. எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸோட இந்த இடம் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கருக்கு வந்து ஐம்பது லட்சம் ரூபா ப்ரைஸ் வந்து கோட் பண்ணுறாங்க. விலையை பொறுத்த வரைக்கும் மார்ஜின் கிடையாதுங்க. விலையை நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். பிடிச்சிருக்குன்னா நேரடியாக வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். விலையை எங்களால் எவ்வளோ தூரம் பேசி குறைச்சி வாங்கி தர முடியுமோ அவ்வளோ தூரம் விலையை நாங்கள் பேசி குறைச்சி வாங்கி தர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு ஒரு ரேட்டு வந்து கூட இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் நான் டீட்டெயில்டாக ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். பொறுமையாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நம்மளோட இடத்துக்கு முன்னாடியே அதிகபட்சம் ஒரு முக்கால் கிலோமீட்டர் கூட இருக்காதுங்க. அந்த டிஸ்டன்ஸில் இப்போ கூட கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வந்து ஒருத்தவங்க ஒரு பதினாலு ஏக்கர் வந்து வாங்கியிருக்காங்க. அங்கே வந்து லே அவுட் எல்லாமே வந்து பிரிக்கிறதுக்கு ப்ராசஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. சதுரடி அப்படின்னு பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் எப்படி பார்த்தாலும் ஒரு நானூற்றம்பது ரூபாயிலிருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் மினிமம் லே அவுட் வந்து போட்டுருவாங்க. அப்படி அவங்க லே அவுட் போட்டாங்க அப்படின்னா அந்த இடத்தோட மதிப்பை வந்து நீங்கள் ஆவரேஜாக கால்குலேட் பண்ணாலே எவ்வளோ தூரம் வரும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதெல்லாம் கரிசல் மண் பூமி. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இந்த இடத்தோட மண் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல ஒரு செம்மண் பூமியாக திக்கு ரெட்டு சாயிலில் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் லே அவுட் போடுறவங்களுக்கு பயன்படுற விதமாக நமக்கு மேற்கும் தெற்கும் கார்னர் சைட்டாக கிடச்சிருக்கிறதுனால நம்ம எப்படி வேணாலும் ரோட் ஆக்சஸ் வந்து கொடுக்க முடியும். மேக்ஸிமம் வந்து லே அவுட் போடுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த இடம் வந்து சூட்டபுளாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்லையும் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் வந்து உண்மையிலே வந்து ஒரு ஒர்த்தான இடம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து முந்நூற்றி ஐம்பது தென்னை மரங்கள் வந்து இருக்குது. இதில் வந்து பத்து டு பன்னெண்டு வயசில் வந்துட்டு ஒரு இரநூறு மரமும், மிச்சம் இருக்கக்கூடிய நூற்றம்பது மரம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பதினாறு வயசுலேயும் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு காப்பில் நல்ல ஒரு ஈல்டில் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்குங்க. அதுக்கு ரீசன்னு பார்க்கும்போது இந்த இடத்தோட மண்ணும் வாட்டர் சோர்ஸும் மட்டும்தான். இதில் ரெண்டு போர் போட்டிருக்காங்க. போரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போருமே எழுநூறு அடிக்கு மேலே டெப்த்தே கொடுக்கல. ஒரு போர் வந்து அறநூற்றி பத்தடி, இன்னொரு போர் பார்த்தீங்க அப்படின்னா அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அடி வரைக்கும் டெப்த்து வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வாட்டர் ஃபெசிலிட்டிஸோடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கேணியுமே இருக்குது. கேணியை பொறுத்த வரைக்கும் கேணியோட டெப்த்துன்னு பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் ஒரு எண்பது அடிக்கு குறையாமல் நமக்கு வந்து கிடச்சிருது. ஆல்ரெடி நான் வீடியோவில் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு பதினாறு வயசு இருக்கக்கூடிய மரங்கள் இருக்குன்னு. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு பத்து டு பன்னெண்டு வயசு தான் இருக்கும். அதே போல் இதில் வந்து ஒரு ஃபேமிலி ஸ்டே பண்ணுறதுக்கு தகுந்த மேனிக்க நமக்கு ஒரு பெரிய வீடுமே வந்து கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் வந்துட்டு நாம் எப்படியெல்லாம் தோட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போமோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸோட ஆல்ரெடி உருவாக்கி வச்சுருக்காங்க. அதனால தான் அவங்க இந்த ப்ரைஸ் வந்து கோட் பண்ணுறாங்க. அதுவும் ஃபிக்ஸடெல்லாம் கிடையாதுங்க. நேரடியாக நம்ம விசிட் பண்ணி பார்க்கும்போது விலையை எவ்வளோ தூரம் பேசி குறைச்சி வாங்கிக்க முடியுமோ வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பண்ணையாட்கள் தங்குறதுக்கு தகுந்த மேனிக்க ரெண்டு சின்னதாக வீடும், அதே போல் மாட்டு பண்ணை வைக்கிறதுக்கு தகுந்த மேனிக்க ஒரு ஹாஸ்பிட்டல் சீட்டு கொடுத்து சூப்பராகவே நமக்கு வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய தென்னை மரத்தில் ஒரு வெட்டுக்கு அப்படின்னு பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் ஒரு நாலாயிரத்தி ஐநூறு காயிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் காய் வரைக்கும் குறையாமல் கிடைக்கிறதா நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதிலேருந்து தண்ணி போகிறதுக்கு தகுந்த மணிக்கு ரெண்டு போர்லேயுமே வந்துட்டு தண்ணி வந்து எடுக்கிறாங்க. அது எல்லாத்தையுமே இங்கே வந்து ஒரு தொட்டி மாதிரி கட்டி அதிலிருந்து வெளியில் வந்து எல்லா செடிகளுக்கும் போகிற மாதிரி சொட்டு நீர் பாசனம், பைப்லைன் கனெக்ஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ கூட நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதோட கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் ஒரு இருபதாயிரத்துலேருந்து ஒரு முப்பதனாயிரத்துக்கு குறையாமல் நல்ல ஒரு பெரிய தொட்டியாக நமக்கு வந்து கட்டி வச்சுருக்காங்க. அது போக இதில் வந்து சப்போட்டா மரங்கள் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் வீடியோவில் கடைசி வரைக்கும் போவேன். அப்படி நான் போய் காட்டும்போது டீட்டெயில்டாக பாருங்கள், எல்லாமே எந்த அளவுக்கு ஒரு ஈல்டு இருக்குது, அதே போல் கொய்யா மரத்தில் எவ்வளோ தூரம் ஈல்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததாக இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே வந்துட்டு ரோடு தான். அது வந்து பக்கத்து ஊர்களுக்கு போகக்கூடிய பஸ் ரோடு. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் குத்தகைக்கு வந்து விட்டுருக்காங்க. குத்தகையோட லாபம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு எப்படி பார்த்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாயில இருந்து ஒரு இருபது லட்சம் ரூபா கிடைக்கிறதா நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த இடத்தோட மண் நான் வீடியோலே காட்டுறேன், நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். இந்த இடத்தோட மண்ணை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு திக்கு ரெட்டில் நல்ல ஒரு செம்மண் பூமியாக நமக்கு வந்து கிடச்சிருக்குங்க. மேக்சிமம் வந்து ஒரு தோட்டம் வாங்கணும்னு சொல்லி எதிர்பார்க்குறவங்க நல்ல ஒரு செம்மண் பூமியாக இருக்கணும் தான் எதிர்பார்ப்பாங்க. நிறைய இடங்கள்ல வந்துட்டு மணல் அந்த மாதிரிலாம் கலந்துருக்கும். இந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இதில் கிடையாது. பியூர் செம்மண். அந்த அளவுக்கு வந்து மண்ணில் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கக்கூடிய ஒரு தரமான மண் தான். இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அடுத்த ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்க்கும்போது இந்த இடத்தோட வாட்டர் ஃபெசிலிட்டிஸ், அது போக வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ், இது மட்டும் இல்லாமல் ஹைவேஸுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பையாக வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்குங்க. இன்றைக்கி திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு பதிமூணு ஏக்கர் வந்து அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. பர்ச்சேஸ் பண்ணி லே அவுட் எல்லாமே போடுறாங்க அப்படின்னா இந்த இடம் வந்து அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு டெவலப்டு ஏரியா. ஏன்னா நம்மளோட இடத்துல இருந்து அதிகபட்சமே ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம திண்டுக்கல் கலெக்டரேட்டை வந்து நம்ம வந்து ரீச் ஆயிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இடத்த தாண்டி பார்த்தோம் அப்படின்னா காவேரியில் இருந்து டைரெக்டாக நம்ம கொடகனார் ஆறு எல்லாமே வருது. அது தாடிக்கொம்பு லைன் வழியாக தான் கனெக்ட் ஆகுது. நம்மளோட இடத்துக்கு பக்கத்தில் தான் அந்த கொடகனார் ஆறுமே வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விவசாய லேண்டு தான் இருக்குது. அது போக ஒரு பெரிய ஊருமே கிடச்சிருக்கு. தாடிக்கொம்பு ஏரியா பொறுத்த வரைக்கும் சவுந்தரராஜ பெருமாள் கோயில் தான் ரொம்ப ஃபேமஸான கோயில். கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கும் பழமையான கோயில். அந்த கோயிலும் நமக்கு ரொம்ப ரொம்ப நியர்பையாக வந்து கிடச்சிருக்கு. அதனால தான் இங்கே வந்து லேண்டு வாங்கி நம்ம லேஅவுட் போட்டாலும் கூட சீக்கிரமாக வந்து சேல்ஸ் ஆகுது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா V I P city, happy city, dream சிட்டின்னு சொல்லி நிறைய பேர் இடம் வாங்கி லேஅவுட் எல்லாமே போட்டு சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னமும் வந்து லேண்டு பர்ச்சேஸ் பண்ணி லேஅவுட் வந்து போட்டுட்ருக்காங்க. நீங்கள் நேரடியாக வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாகவே வந்து தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு வந்து நல்ல பீக்கில் போகக்கூடிய ஒரு தரமான இடத்துல இருந்து தான் இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வந்து ரிவ்யூ பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து வெளியூர்லேருந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து பார்க்குறீங்க, அதனால் உங்களுக்கு தெரியாது. அதனால தான் நான் உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக சொல்கிறேன். அதே போல் நீங்கள் இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், பக்கத்து ஊர்களுக்கு நம்மளோட தோட்டத்து வழியாக தான் நிறைய பேர் வந்து போகிறாங்க. அதை நீங்கள் வீடியோவில் விஷுவலாக பார்த்தீங்கனாலே தெளிவாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சப்போட்டா மரம். இந்த சப்போட்டா மரத்தில் இருக்கக்கூடிய காப்பு எல்லாத்தையும் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம தோட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய கேணியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். கேணியை பொறுத்த வரைக்கும் கேணியோட தண்ணி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கண்ணாடி மாதிரி இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெளிவாக தெரியும். இங்கிட்டு வந்து கூட காட்டுறேன். தண்ணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாருங்களேன், தெளிவாக பார்த்தாலே தெரிஞ்சுக்க முடியும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு தண்ணி, நல்ல ஒரு வாட்டர் ஃபெசிலிட்டிஸோடு இருக்குது. இதில் வந்து டிசிஎல் மதிப்பு, அதாவது உப்பு கண்டென்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க, அதோட மதிப்புன்னு பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கம்மிங்க. அதிகபட்சமே நமக்கு ஜீரோ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் தான் நமக்கு வந்து இருக்கும். நாங்கள் ஆல்ரெடி வந்து தண்ணியை வந்து குடிச்சு தான் பார்த்தோம். தண்ணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்வீட்னஸாக தான் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய சப்போட்டா மரம் தான். இதில் வந்து ஒரு ஐநூறு சப்போட்டா மரம் இருக்குது. எல்லாமே நல்ல ஒரு ஈல்டில் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ கூட நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். மேக்ஸிமம் வந்து இங்கே நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் வாங்கிட்டு ஃபேமிலியோடு வந்து ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறவங்களுக்கோ, இல்லை ஒரு சூப்பரான தோப்பு வாங்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறவங்களுக்கோ இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஏன்னா உங்களோட ஐடியா எப்படியெல்லாம் தோட்டத்தை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிருப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் இடையில பார்த்தீங்க அப்படின்னா தென்னங்கன்று எல்லாமே இப்போ வந்து வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு ஏக்கருக்குள்ளே வந்து வச்சுருப்பாங்க. புதுசாக கன்று வச்சுருக்காங்க. இப்போ வச்ச அதிகபட்சமே ஒரு மூணு மாதம் நாலு மாதம் தான் இருக்கும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த சப்போட்டா மரத்தில் இருக்கக்கூடிய ஈல்டு தான். ஈல்டை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து என்றைக்குமே வந்து குறைவு இருக்காதுங்க. அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ரெண்டு சைடு வந்து பாத்வே வந்து கிடச்சிருது. அதாவது அந்த சைடு வந்து நமக்கு வந்து கேட்டு கொடுத்துருக்காங்க. அதே போல் பேக் சைடும் நமக்கு வந்து ஒரு கேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் நிறைய பேர் கோயம்புத்தூர் பொள்ளாச்சியிலேருந்து பார்க்குறவங்க தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாஸ்து முறைப்படி இருக்கா அப்படிங்கிறது வந்து பார்ப்பீங்க. இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி மூலையில் தான் நமக்கு வந்து கேணியுமே வந்து கிடச்சிருக்கு. ஸோ இடத்த பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் சேஃப் ஸ்ட்ரக்சரில் கிடச்சிருக்கிறதுனால முழுமையான வாஸ்து முறைப்படி நமக்கு வந்து கிடச்சிருக்குது. ஒரு கூடுதல் அட்வான்டேஜ்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் இடத்த வந்து விசிட் பண்ணுறாங்க. கேணியை பொறுத்த வரைக்கும் வாஸ்து முறைப்படி இல்லைங்கிறதுக்காக பல தோட்டத்தை வந்து விட்டுருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஏன்னா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மைனஸ் பாயிண்ட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஃபெசிலிட்டிஸில் கிடச்சிருக்கிறது தான் இதோட ஒரு கூடுதல் அட்வான்டேஜ்னே வந்து நம்ம வந்து சொல்லலாம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் எல்லா விஷயமுமே சொல்லிட்டேன். வேறு ஏதாவது கூடுதல் தகவல் தேவை இல்லை விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். அடுத்ததாக இப்போ நம்ம சப்போட்டா மரத்தை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்துட்டு கொய்யா மரத்தை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அப்படி இருக்கப்போ அதுலேயும் ஈல்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
Dindigul மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட் வரைக்கும் அடுத்தடுத்து நிறைய இடங்கள் நம்மளுடைய சேனலில் அப்லோடு பண்ணுறதா இருக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். அதே போல் லோ பட்ஜெட்டில் நம்ம ஒரு இடம் வந்து அப்லோடு பண்ணுறோம் அப்படின்னா அதிகபட்சம் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வந்து இருக்கிறதே வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதத்துக்குன்னு பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டரை லட்சம் பேர்த்துக்கு குறையாமல் இன்றைக்கி வரைக்கும் நம்மளுடைய சேனலை வந்து பார்த்துட்ருக்காங்க. அப்போ நிறைய பேர் வந்து கால் பண்ணுறாங்க, இம்மிடியேட்டாக வந்து வந்துடுறாங்க. லோக்கலில் இருக்கவங்களே வந்துட்டு நிறைய வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் லோ பட்ஜெட்டில் எடுத்து அப்லோடு பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நாங்கள் தொடர்ந்து அப்லோடு பண்ணுறோம். மேக்ஸிமம் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா டேரெக்டாக கொஞ்சம் வந்து நேரடியாக விசிட் பண்ணி பார்த்துட்டு இமீடியட்டாக வந்துட்டு ஒரு டோக்கன் அட்வான்ஸ் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வந்துட்டு போடுங்க. அப்படின்னா தான் இடம் வந்து ஹோல்ட் ஆன் பண்ண முடியும். நம்மளோட இடத்த நாம் மட்டும் பார்க்குறது இல்லை, அது இல்லாமல் நிறைய வந்துட்டு மீடியேட்டர்ஸுமே வந்து பார்க்குறாங்க. அந்தந்த ஜோனில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் வந்துட்டு டக்குன்னு பார்த்த உடனே அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். அதனால் வந்துட்டு அவங்கள்ட்ட பார்ட்டி இருக்கும்போது அவங்களும் வந்து டேரெக்டாக வந்துட்டு மூவ் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சில இடங்கள் வந்து நமக்கு வந்து முடிஞ்சிருக்கு. அதனால தான் இந்த ஒரு வீடியோவில் நான் தெளிவாக வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அடுத்ததாக இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம ஒரு ஐம்பது லட்சம் ரூபா மதிப்புள்ள ஒரு இடத்த வாங்குறோமே, நமக்கு வந்து ஒரு ப்ராஃபிட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பீங்க. உங்களோட எல்லா விதமான எதிர்பார்ப்புக்கும் பதில் சொல்கிற விதமாக இந்த தோட்டம் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். இப்போ கூட நீங்கள் கொய்யா மரம் பார்த்தீங்கனாலும் தெரியும், அதுலேயும் ஓரளவுக்கு வந்து நல்ல ஒரு ஈல்டு வந்து இருக்குது. இப்போ தான் வந்து கொய்யா மரத்தில் இருக்கக்கூடிய காப்பில் இருந்தது எல்லாத்தையுமே வந்து பறிச்சுட்டு போனாங்க. அடுத்த ஒரு காப்புக்கு வந்து வந்திருக்கு. அதனால் இதில் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த மரத்துலையுமே சப்போட்டா மரத்தில் எந்த அளவுக்கு ஒரு ஈல்டு இருக்கோ அந்த அளவுக்கு இதுலேயுமே ஒரு ஈல்டு வந்து கிடச்சிரும். அதே போல் இந்த இடத்துக்கான டாக்குமெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து நமக்கு வந்து வச்சுருக்காங்க. இந்த இடத்தோட சொத்து அப்படின்னு பார்க்கும்போது பரம்பரை சொத்துங்க, கிட்டத்தட்ட பூர்வீகமாக ரொம்ப காலமாக வந்து வச்சுருக்காங்க. டாக்குமெண்ட் வைஸாக எல்லாமே ப்ராப்பராக இருக்கனால நீங்கள் டோக்கன் அட்வான்ஸ் போட்டு இமிடியேட்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். இதில் எந்த ஒரு ப்ராசஸுமே வந்து கிடையாது. ஏன்னா சர்வேரை கூப்பிட்டு அளந்து எல்லா கல்லுமே வந்து ஊண்டிட்டாங்க. ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்து வந்துட்டோம். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து வியூவர்ஸுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.